Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதல் உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறேன். இன்று ஏசப்பா நம்மோடு என்ன பேசுறார் என்று நாம் பார்க்க போகிறோம். ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம். ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கையுக்குள் அடங்கிருங்கள். பிரியமான தேவச்சனமே, விசுவாசத்துல வாழ்ந்திருக்கிற தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவர் இன்றைக்கு மகனே மகளே உங்களோட பேசிக் கொண்டிருக்கிறார். அநேக காரியத்திற்காக காத்திருக்கிறீங்களா? வேலை விஷயத்திற்காக காத்திருக்கீங்களா? இல்ல கர்ப்பத்தின் கனிக்காக, திருமண காரியத்திற்காக, இல்ல ஒரு வீடை நான் கட்ட வேண்டும், ஒரு ஆலயத்தை கட்ட வேண்டும், இப்படி அநேக காரியங்களை குறித்து நீங்க காத்திருக்கிற தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு இயேசு கிறிஸ்து உங்களோட பேசுகிற ஒரு வார்த்தை என்னவென்றால், பலத்த கைக்குள் அவருடைய வார்த்தையில காத்திருங்க. அவருடைய வார்த்தை உங்களுக்கு நிச்சயமாகவே ஒரு ஜீவனை கொடுக்கும். நிச்சயமாகவே உங்களுக்கு ஒரு வெற்றியை கர்த்தர் கொடுக்க இயேசு வல்லவராய் காணப்படுகிறார். அவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்றார், மகனே மகளே, என்னுடைய வார்த்தையில நீ நிலைத்திரு, செபத்துல நிலைத்திரு, ஆலயத்துல நீ நிலைத்திரு, என்னோடு நீ காத்திரு, உனக்குரியதை நான் நிச்சயமாகவே சீக்கிரத்துல நான் கொடுப்பேன். நீ காத்திருக்கிறது நிச்சயமா ஒரு காலமும் வீண் போகாது என்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு காரணமா இருக்கிறது. இன்றைக்கு ஏன் இன்னும் நடக்கல, ஏன் எனக்கு தாமதம் என்று அநேக காரணங்களை குறித்து நீங்க அழுது கொண்டிருக்கலாம், புலம்பிக் கொண்டிருக்கலாம். ஆண்டவர் சொல்றாருங்க, ஏற்ற காலத்துல வாழ்க்கையில திருமணம் நடக்கும் மகளே, ஏற்ற காலத்துல உனக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பேன், ஏற்ற காலத்துல உனக்கு ஒரு நல்ல வேலையை கொடுப்பேன், ஏற்ற காலத்துல உனக்கு ஒரு நல்ல வீடை கொடுக்க போகிறேன், ஏற்ற காலத்துல உனக்கு ஒரு நல்ல சபையை கொடுக்க போகிறேன், உனக்கு நல்ல சந்தோஷத்தை நான் நிச்சயமா கொடுப்பேன் என்று இயேசு கிறிஸ்து இன்றைக்கு விசுவாசத்துல வாழ்ந்திருக்கிற தெய்வ பிள்ளைகளே உங்களை பார்த்து அப்பா சொல்றாரு, பயப்படாதீங்க, ஏற்ற காலத்துல நிச்சயமா நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் எல்லா நன்மைக்காகவே உங்களுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை நிச்சயமா கொடுக்கிற வல்லவராய் இருக்கிறார். சோர்ந்து போகாதீங்க. இவ்வளவு நாள் காத்தீங்க இல்லையா? ஆண்டவர் மீண்டும் உங்களோட பேசியிருக்கிறார் இல்லையா? நான் கொடுப்பேன் என்று வாக்கு கொடுத்தார் இல்லையா? அவருடைய வார்த்தையில பலத்துல நீங்க காத்திருங்க. செபத்துல கர்த்தர் உங்களுக்கு எல்லா தேவைகளையும் இயேசு சந்தித்து வழிநடத்த வல்லவராயிருக்கிறார். இன்றைய விசுவாசிங்க, கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும். அவர் வாக்குத்தத்தம் கொடுத்த தேவன் வாக்கு மாற மாட்டார். விசுவாசிங்க. நாம் செபிக்கலாம். நேசிக்கிற பரலோக பிதாவே, அருமையான இந்த நல்ல வேளைக்காய் ஸ்தோத்திரப்பா. ஏற்ற காலத்துல உனக்குடைய தேவைகளை நான் சந்திப்பேன், என்னுடைய வார்த்தையில பலத்துல நீ காத்திரு என்று அப்பா உம்முடைய பிள்ளைகளோடு பேசிய வார்த்தை தயவுக்காய் ஸ்தோத்திரிக்கிறப்பா. ஆண்டவரே, யாரெல்லாம் எதுக்கெல்லாம் காத்திருக்கிறார்களோ, என்னென்ன தேவைக்கெல்லாம் காத்திருக்கிறார்களோ அப்பா, குடும்பத்திற்காக ஆண்டவரே ராஜா, பிரிந்து போயிருக்கிற குடும்பம் ஒன்று சேரணும் என்று காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு வீடு வேண்டும் என்று, ஆலயம் வேண்டும் என்று, வேலை வேண்டும் என்று, திருமண காரியத்திற்காக, குழந்தை பாக்கியத்திற்காக, அநேக தேவைகளுக்காக உம்முடைய பிள்ளைகள் காத்து கொண்டிருக்கிற இந்த வேலையில அப்பா, உம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் ஆசீர்வதித்த தயவுக்காய் ஸ்தோத்திரப்பா. இயேசுவின் நாமத்தினால் ஏற்ற காலத்துல நன்மையான ஆசீர்வாதங்கள் உம்முடைய பிள்ளைகளுக்கு தொடரட்டும் ஆண்டவரே அப்பா.
அப்படியா நீங்கள் தொடர செய்த வல்லவராய் இருப்பதற்காய் நன்றி செலுத்துகிறோம். ஜெபத்தை கேட்டீங்க ராஜா, பதில கொடுத்தீங்க, அதற்காய் நன்றி. விசுவாசிக்கிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறப்பா. இதை பார்த்து கேட்டு ஆண்டவரே இப்பொழுதே உமக்கு நன்றி சொல்லுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். உங்களுடைய பிள்ளைகளுடைய எல்லா தேவைகளையும் நீங்க சந்தித்ததற்காய் நன்றி. நீங்க கொடுத்த தயவுக்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். விசுவாசிங்க, ஆண்டவருடைய வார்த்தை பலத்துல நீங்க காத்திருங்க. ஜெபத்துல கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். ஏற்ற காலத்துல ஆண்டவர் அற்புதத்தை செய்வார். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஆண்டவர் செய்த நன்மைகளை கமெண்ட் பண்ணுங்க. Jesus with you, Jesus loves you, God bless you.